அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் meena rasi Revathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, வீட்டை கட்டிப்பாரு கல்யாணத்தை முடிச்சுப்பாருன்னு சொல்லுவாங்க. அந்த வீடும் கல்யாண வாழ்க்கையும் எல்லாருக்கும் ஒரு முறை சரியான முறை அமைஞ்சிட்டா வாழ்க்கையில் பிரச்சனையே இல்லை. ஆனால் எல்லாருக்குமே அப்படி அமையுமா அப்படின்னா இல்லை. பல பேருக்கு இந்த கல்யாண வாழ்க்கையிலையும் இந்த வீட்லேயும் தான் பிரச்சனைகளே ஆரம்பிக்கும். சரிங்களா? அப்படிப்பட்ட அந்த இரண்டிலும் ஒரு மாற்றம் நடைபெறப்போவது இரண்டு கிரக சேர்க்கையால். இன்றைய பதிவில் அதை பற்றி பார்க்க போகிறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே சனி வக்ர பயிற்சி பலன்கள் மற்றும் குரு அதிசார பயிற்சி பலன்கள்லாம் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்கள். மேலும் நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், ப்ரெஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா தான் நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். meena rasi Revathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, மீன ராசியின் நாதன் குரு பகவான் மிதுனத்திலும் உங்களுடைய நட்சத்திராதிபதி, அதாவது Revathi நட்சத்திர அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் கன்னியிலும் இப்பொழுது இருக்கிறார்கள். கன்னியில் புதன் உச்சமடைந்திருக்கிறார். மிதுனத்தில் குருபகவான் அர்த்தாஷ்டம குருவாக அமர்ந்திருக்கிறார். இந்த ஒரு நேரத்தில் ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய, அதாவது கடகராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆறாம் வீடான சிம்ம ராசியில் போய் பயிற்சி அடையப் போகிறார் செப்டம்பர் 15ஆம் தேதிக்கு பிறகு. அங்கே ஏற்கனவே கேதுவான் அமர்ந்திருக்கிறார். ஆறாம் வீடு எதிரி, கடன், நோய் இந்த மூன்றையும் கொடுக்கக்கூடிய ஒரு வீடு. அதில் ketu அமர்ந்திருப்பது உங்களுக்கு நல்லது தான். ஏன்னா எதிரி, கடன், நோய் இந்த மூன்று விஷயத்தையும் கட்டுப்படுத்துவார். ஆனால் இப்போ இந்த குரு சுக்கிரபகவான் போய் இணைகிறார். சுக்கிரனோடு கேதுவோடு இணைந்து சிம்ம ராசியில் அமரப்போகிறார். பற்றாக்குறைக்கு உங்களுடைய நட்சத்திர புதன் ஏழாம் வீட்டில் உச்சமடைந்திருக்கிறார். ஓகேங்களா? அப்போது களத்திரக்காரகன், காதலுக்கு காரகரகம் சுக்கிர பகவான். அவர் ஆறில் கேதுவோடு, ஏழில் ஏழுக்குரியவன் உச்சம், உங்களுடைய நட்சத்திர அதிபதி அவர். அப்போது முதல்ல நடக்கக்கூடிய விஷயம் திருமண வாழ்க்கையில் திருப்பம். உங்கள் வாழ்க்கை துணை உங்களுக்கு எதிரியாக இருந்தால், உங்கள் வாழ்க்கை துணையால் பற்பல பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சுக்கிட்டு இருந்தால், உங்கள் வாழ்க்கை துணையாலேயே ஒரு கஷ்டம் அல்லது கல்யாண கடன் இருந்தால், இவை தீருவதற்கு மாறுவதற்கு இந்த ஒரு நேரம் சரியான நேரம். தவறான வாழ்க்கை துணையை நீங்கள் தேர்ந்தெடுத்து திருமண வாழ்க்கையில் மாட்டி சிக்கி தவித்து கொண்டிருந்தால் அதிலிருந்து ஒரு விடுதலை பெறுவதற்கு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணையை திருத்துறதுக்கும் அவங்களோட குணநலன் மாறுவதற்கும் வாய்ப்பு அதிகம் இந்த முறை. உங்கள் வாழ்க்கை துணையாலேயே உங்களுக்கு ஒரு வருமானமோ ஒரு நிம்மதியும் ஒரு சந்தோஷமோ ஒரு விடுதலையோ இதில் ஏதாவது ஒன்றாவது உறுதியான முறையில் கிடைக்கும்.
ரெண்டாவது, உங்கள் வாழ்க்கை துணையால் ஒரு சப்போர்ட் இருக்குங்க. உங்கள் வாழ்க்கை துணை வழியில் ஒரு வீடு, மனை, நிலம் போன்றவை கிடைப்பதற்கு சான்சஸ் இருக்குது. திடீர் திருமண வாழ்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்புண்டு. மேலும் உங்கள் வீட்டில் உங்கள் பிள்ளைங்க அல்லது உங்கள் கூட பிறந்தவங்க அல்லது தேவையில்லாத நபர்களுடைய தலையீடு மற்றும் முக்கியமாக காதல் விவகாரம், தவறான காதல் விவகாரம் இருந்தால் அது இப்பொழுது சரியாகும். காதலால் ஏற்பட்ட பிரச்சனை சரியாகும். குறிப்பிட்டு இந்த ஒரு நேர காலகட்டத்தில் நிச்சயம் இருதயம் சம்பந்தமான பிரச்சனை, உடல் உபாதை இருந்தால், தலைவலி சம்பந்தமான பிரச்சனை இருந்தால் அதெல்லாம் தீரக்கூடிய வாய்ப்புண்டு. வீடு கட்டிய வீட்டால் ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கு அப்படின்னா அந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். ரொம்ப நாளாக ரொம்ப வருஷமாக சொத்தை பிரிக்காமல் இருக்காங்கன்னா இப்போ பிரிக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடு செய்வாங்க. ரொம்ப நாளாக உங்களுக்கு ஒரு வீடு கட்டி முடிக்க முடியாத ஒரு வீட்டை கட்டி முடிப்பீங்க. அந்த வீடு வாங்குறது கட்டுறதுக்கு தேவையான லோன், கடன் அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியம் உண்டு. சரிங்களா? பூர்வீக நிலமோ பூர்வீக சொத்தோ பூர்வீக பங்கோ உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இந்த சுக்கிரன் மற்றும் கேதுனுடைய இணைவால் உங்களுக்கு கிடைக்க போது, நடக்க போகுது. மேற்கொண்டு மிக முக்கியமாக கேதுவோடு சுக்கிரன் இருந்தால் தவறான பழக்க வழக்கங்கள், தவறான சேர்க்கைகள் இதிலிருந்து விட்டு விலகுவதற்கு வாய்ப்புண்டு. படிக்கிற மாணவர்களுக்கு சூப்பர். தேவையில்லாமல் ஃபோன் நோண்டிக்கிட்டு, தேவையில்லாத விளையாட்டுக்கிட்டு இதனால் உங்கள் மார்க் டவுன் ஆகியிருந்தால் அதிலெல்லாம் கவனம் செலுத்தாமல் இப்போது படிப்பில் முழு கவனம் செலுத்தி உங்களுடைய பிள்ளைகளாகட்டும் நீங்களாகட்டும் அந்த நினச்ச மார்க்கை ஸ்கோர் பண்ணிடுவீங்க. தேவையில்லாத ஆடம்பர அழகு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் செலவுகள் வந்துச்சுன்னா அந்த செலவெல்லாம் இப்போ குறையிறதுக்கு வாய்ப்புண்டு. பெண்களால் சில பிரச்சனையை சந்திச்சிட்டு இருந்தால் Revathi இருக்காங்க, அதுலேருந்து ஒரு விடுதலை இருக்கும். முக்கியமாக வேலை பார்க்கக்கூடிய இடத்துல ஒரு நிம்மதி சந்தோஷம் கண்டிப்பாக உண்டு. ஓகேங்களா? இது கிடைக்க வாய்ப்புண்டு. மேற்கொண்டு உங்களுடைய முகம் அடையாளப்படுத்தப்படும். உங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம் நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல கிடைக்கும். மேற்கொண்டு உங்கள் நட்சத்திர puthan 7இல் உச்சமடைந்து சூரியனோடு இணைந்திருக்கிறாரு. அதற்கு 6இல் சுக்கிரன் ketu இணைந்திருக்கிறார். அப்போ 7ல் 2 கிரகம், 6இல் 2 கிரகம் சேர்க்கை. அப்போது நிச்சயமாக நீங்கள் பண்ண வேண்டிய ஒரு வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டா விநாயகருடைய வழிபாடு வெள்ளிக்கிழமை என்றும் பெருமாளுடைய வழிபாடு புதன்கிழமை என்றும் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தவறாமல் நீங்கள் பண்ணுங்கள், நிச்சயம் உங்களுக்கு ஒரு மாற்றங்கள் உண்டு. உங்கள் ராசியில் அமர்ந்தக்கூடிய சனிவான் வக்ரமாக இருக்கிறாரு. அப்போது இந்த ஒரு நேர காலகட்டத்தில் சரியாக வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. மேற்கொண்டு கால பைரவர் வழிபாடு உங்களுக்கு கண்டங்களிலிருந்தும் உங்களுடைய வாழ்க்கையை ஏற்கக்கூடிய மறைமுகமான பிரச்சனைகளிலிருந்தும் காப்பாற்றுவார். ஸோ அந்த மாதிரி வழிபாடு பண்ணிக்கோங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.